வணக்கம் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. எனக்கு இப்போ வீடியோ போடுற மைண்டே இல்லை. மணி 10:30 மணி ஆச்சு. சரி, இன்றைக்கி நான் வீடியோ போடலை அப்படின்னு சொன்னால் என்னமோ ஏதோ. நேற்றே வந்து காலையிலேருந்து நான் வீடியோ போடல, சூர்யா வீடியோ வரல, சுமி வரலன்னு உடனேயே அந்த பக்கம் ஒரு சைத்தான் உட்காந்துக்கிட்டு நானும் கைது, சூர்யா கைது, சுமி கைது அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே நாங்களும் பார்த்தோம். இதை வளர விட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கே வந்து நாங்கள் ஜெயிலுக்குள்ளே களி திங்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு பொருளையை கிளப்பி விட்டு உங்களை முட்டாளாக்கிறோம். அதனால தான் உண்மையிலே நடந்தது என்ன அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் இப்போ நான் வந்தேன். சில விஷயங்கள் கேள்விப்பட்டது உண்மைதான். அதாவது என்னென்னா, எங்களுக்கு விரித்த சதி வலையில், எனக்கும் சூர்யாவுக்கும் சுமிக்கும் விரித்த சதி வலையில் நாங்கள் சிக்கலை. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நாங்கள் போன தடவை மதுரை மத்திய சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே ஒரு வருஷமாக எங்களை வந்து எப்படியாவது பிடிச்சி போட்டுடணும், ஜெயிலுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த சைத்தான், சைக்கோ சைத்தான், இந்த தேவசேனா எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்குச்சு. வாங்கி எப்படியாவது நான் இன்னும் ஒரு 10 நாளில் உள்ளே தள்ளிடுவேன், அவனை எப்படியும் ஒரு 2 நாளில் உள்ளே தள்ளிடுவேன், இதுதான் அவனுக்கு கொடுத்த கடைசி வாய்ப்பு, நான் எப்படி இதில் ஜெயிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி உதார் விட்டுக்கிட்டு ஒரு மரண ஓலத்தை விட்டுக்கிட்டு கிடந்துச்சு. ஆனால் கடைசியில் இது எதுலேயுமே எங்களை சிக்க வைக்க முடியலை. அப்படிங்கும்போது ஒரு எச்சக்கலத்தனமாக, ஒரு ஈத்தரத்தனமாக, ஒரு கோலத்தனமாக, ரொம்ப கேவலமாக என்னுடைய பையனை பிடிச்சி உள்ளே போட்டு இதில் வந்து இந்த பொம்பளை குளிர் காஞ்சிக்கிருச்சு. இதெல்லாம் உனக்கு எச்சத்தனமாக இல்லை, அசிங்கமாக இல்லை? நீ மோதுறதா இருந்தால் யார்கிட்ட மோதிருக்கணும்? எங்ககிட்ட மோதிருக்கணும். நீ துணிச்சலாக மோதுறதா இருந்தால் ஒன்று என்னைய தொட்டிருக்கணும், இல்லையா சூர்யாவை தொட்டிருக்கணும், இல்லையா சுமியை தொட்டிருக்கணும். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனை போய் நீ வந்து ஒரு உன்னுடைய சதி வலையில் சிக்க வச்சு அவனுடைய வாழ்க்கையவும் அவனுடைய எதிர்காலத்தையும் கெடுக்க நினச்சி இப்படி நீ பண்ணியிருக்கியே, இது எவ்வளோ ஒரு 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 கேவலமான செயல். இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நேருக்கு நேர் மோதி எங்கள் கூட மோதணும். தில்லா மோதுறதா இருந்தால் அதுக்கு அர்த்தம். நீ ஜெயிக்கிறதா இருந்தால் அப்படி ஜெயிச்சாதான் அது வந்து வெற்றி. நீ இப்போ பண்ணது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு அசிங்கத்தனமான ஒரு வேலை. இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு இன்னும் கெட்ட வார்த்தைகள்லாம் நிறையா வருது. ஏன்னா மீடியாவுக்குள்ளே இப்போ நான் வார்த்தைகளை வந்து நான் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேச வேண்டிய இடத்துல இருக்கேன். சரியா? ஒரு சின்ன பையன், அவனுடைய எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அவனை வந்து ஒரு பெற்று வளர்த்து ஆளாக்குறதுக்கு பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவனை போய் உன்னுடைய அந்த பசிக்கும் அந்த ஒரு இந்த இரத்த காவுக்கும் உன்னுடைய அந்த கேவலமான ஒரு பழிவாங்கிற குணத்துக்கும் அவனை போய் நீ யூஸ் பண்ணிட்டியே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே மன வருத்தம். உண்மையிலே சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு இப்படி ஒரு இந்த பொம்பளை இவ்வளோ மோசமான ஒரு ஆளா? எங்கள் பிரச்சனைனா எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அவங்களுக்கு பிரச்சனைனா இப்போ உனக்கும் எனக்கு பகைன்னா இப்போ நான் உன் கூட மோதுவேன், நீ என் கூட மோதணும். உன் பொண்ணையோ உன் மகனையோ நான் டார்கெட் பண்ண மாட்டேன். உன் குடும்பத்தில் யாரையும் நான் டார்கெட் பண்ணது கிடையாது. நான் அதை வந்து ஒரு கேவலமாக ஒரு ஈனத்தனமாக நினைப்பேன். ஆனால் நீ வந்து எங்களை எதுவுமே பண்ண முடியலன்னு உன்னை என் பிள்ளை மேலேயும் அவன் மேலே போய் ஒரு தேவையில்லாத ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு ஆளை பேச விட்டு அந்த பொண்ணை பழக விட்டு அது மூலியமாக அவனை வந்து அவனுடைய வீக் பாயிண்டை நீ பயன்படுத்தி அவனை இன்றைக்கி வந்து நீ உள்ளே தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லி நீ பெருமையாக வந்து நீ மாறுதட்டிக்கிட்டு இருக்க, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு. ஆனால் உண்மையிலே நான் ஒன்று சொல்லவா, மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நீ ஜெயிக்கலை, நீ கேவலமாக தோத்துட்ட. உன் மூஞ்சியில் காரி காரி துப்புறாங்க. உனக்குன்னு இருக்க ஒரு சின்ன சில்லறைகள் அல்ல கைகள் தான் உட்காந்துக்கிட்டு, ஆஹா மேடம் நீங்கள் சாதிச்சிட்டீங்க, நீங்கள் தான் மேடம் கெத்து, அவன் மகனை தூக்கி உள்ளே போட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி உனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் பொதுவான நடுநிலையாளர்களுடைய கருத்து என்ன தெரியுமா? இவ இவ்வளோ ஒரு கேவலமான பொம்பளையா, சீ, மோதுறதுக்கு வக்கு இல்லாமல் துப்பு இல்லாமல் ஒரு சின்ன பையனை போய் அவனை போய் வந்துக்கிட்டு டார்கெட் பண்ணி அவனை போய் உள்ளே போட்டு அவனுடைய எதிர்காலத்தை பாலடித்து வீணாக்கி அப்படிலாம் அப்படி பண்ணுறாளே, இவன் நல்லா இருப்பாளா, இவ குடும்பம் நல்லா இருக்குமா, நாசமாக போக அப்படின்னு சொல்லி உன் மேலே வந்து காரி காரி துப்புறாங்க. இதுதான் உண்மை. நீ நினைக்கிற என் மகனை தூக்கி உள்ளே வச்சுட்டா நான் சோர்ந்து போயிடுவேன், இதோடு அப்படியே வந்து சிக்காங்கிறவனே அழிஞ்சிட்டான், அவன் சாம்ராஜ்யமே அழிஞ்சு போச்சு, சுமிங்கிறவன் இனிமேல் உடஞ்சி மூளையில் போய் ஓரமாக உட்காந்துருவா, இனிமேல் சூர்யா வந்து நம்மக்கிட்ட வாலாட்ட முடியாது, அவன்லாம் இனிமேல் வந்து டம்மி பீஸு அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நான் ஒன்று சொல்லவா, அடிக்க அடிக்கத்தான் நான் வந்து எந்திரிச்சு நிற்பேன். என்னை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும். 2 தடவை நீ என்னை வந்து என்னையவும் என் குடும்பத்தையும் நீ டார்கெட் பண்ண. முத கூட என் குடும்பத்தை டார்கெட் பண்ணலை, என்னையே தான் டார்கெட் பண்ண. உன்னால் வந்து உன்னுடைய செயல்னால தான், உன்னுடைய கேவலமான செயல்னால தான் நீ வந்து புத்திசாலித்தனமாக செய்கிறதா நினச்சி ஏற்கனவே பாவத்தை கொட்டிக்கிட்ட. 10 மாதம் குண்டாசில் இருந்து என் பெத்த தாயை பிரிஞ்சு, என் பெத்த தாயை எவ்வளவு என்னைய தவமாக தவமிருந்து பெத்த தாய் வேதனையில் துடியாக துடிச்சு அரை உசுராக போய் நானும் முடியாமல் போய் அப்போவே உனக்கு நீ பாவத்தை சம்பாரிச்ச ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் வந்து திருப்பி எங்களை நீ ஓட விட்ட. நாங்களும் குற்றாலம் அங்கே அங்கேன்னு சொல்லி போய் ஓடி ஒளிஞ்சோம், உனக்கு பயந்தோம், உன் கையில் காலில் கூட விழுந்தோம், உன்கிட்ட நான் மன்னிப்பு கூட கேட்டேன். சூர்யாவும் உன் பேச்சே எடுக்காமல் அவளும் ஒதுங்கி ஓரமாக தான் போனான். அது எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு நம்மளுக்கு நாளைக்கு பிள்ளை இருக்குது, நம்ம பையங்களும் படித்து +1 வந்துட்டேன் திலீப்பா, கோகுலும் படிக்கிற பையன், இவளுக்கு என்ன வேலை, இவளுடைய அந்த சைக்கோ புத்திக்கு போய் நம்ம ஆளாயிடக்கூடாது, இவளை திட்டுனோம்னா திருப்பி வந்துக்கிட்டு இவ வந்து மெண்டல் தனமாக ஏதாவது ஒன்று பண்ணுவா, நம்மளுக்கு எதுக்கு பொழப்பு, சாக்கடையில் கல் எறிஞ்சால் அது நம்ம மேலே தான் தெரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒதுங்கி போனான்.
சுமிக்கும் நான் பல எச்சரிக்கையை கொடுத்து, வேணாப்பா இவ விஷயத்திலே நம்ம உள்ளே போவேணாம், தலையிடாத, அவளை பற்றியே பேசாதன்னு சொல்லித்தான் நான் வந்து சுமி சூர்யா நாங்கள் 2 பேர் 3 பேர் எங்களுக்குள்ளேயே சண்டை வந்தாலும் நல்லதோ கெட்டதோ நாங்களே பேசிக்கிட்டு எங்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு இந்த யூடியூப்பில் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். ஆனால் நீ தான் எங்களை விடாமல் போட்டுக்கிட்டு துரத்தி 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 உன்னுடைய வியூஸுக்காகவும் உன்னுடைய ஈகோக்காகவும் நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவும் இந்தா பிடிச்சி உள்ளே போட்டுறேன் அந்தா பிடிச்சி உள்ளே போட்டுறேன்னு சொல்லி தினம் தினம் மக்களை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு எங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் உள்ளே தள்ளிடலாங்கிற பிளான் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு நாங்கள் பயப்படவும் கிடையாது. இந்த தடவை நாங்கள் துணிஞ்சு நின்னோம். நீ என்ன வேணாலும் பண்ணிப்பார், உன் பப்பு வேகாது. நீ இனிமேல் உங்கள் விஷயத்தில் நாங்கள் வந்து அலர்ட் ஆகிட்டோம் ஆல்ரெடி. நானாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், நீ வந்து என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்த, உன் விஷயம் எல்லாமே வந்து மொக்கையாக முடிஞ்சு தோல்வியில் முடிஞ்சிச்சு. உன்னால் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வெறி உனக்கு, ஐயையோ நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஈகோ ப்ராப்ளம் உன்னை வந்து வேறு மாதிரி உன் புத்தியை வந்து மாற்றி கொண்டு போய் என் பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம சின்ன பையன் கூட பார்க்காம கடைசியில் அவன் மேலே போய் உன்னுடைய வன்மத்தை கக்கிட்ட. வன்மத்தை கக்கி அவனை வந்து உன்னுடைய புகழுக்கும் உன்னுடைய கௌரவ இதுக்கும் அவனை பலிகடாவாக்கி விட்டுட்ட. நீ பலிகடாவாக்குனது அவனை கிடையாது, உன்னுடைய பாவத்தை உன்னுடைய குடும்பத்துக்கு உன்னுடைய ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ பாவத்தை சேர்த்துக்கிட்ட. ஏன்னா தப்பு பண்ணாங்கன்னு நீ சொல்கிறவ நாங்கள், நீங்கள் உனக்கு டார்கெட் யார்? எதிரிகள்னால் இப்போ நான் இருக்கேன், நீ என்னைய திட்டினேன்னா நான் உன்னையே தான் டார்கெட் பண்ணுவேன், உன்னையே தான் பேசுவேன், உன்னையே தான் 150 கோடியுமே, உன்னையே தான் சைத்தான்பே, உன்னையே தான் தேவசேனாம்பே, உன்னையே தான் திட்டுவேனே தவிர உன் குடும்பத்தில் உன் புருஷனையோ உன் பிள்ளைகளையோ உன் மகளையோ உன் மகனையோ நாங்கள் டார்கெட் பண்ணதே கிடையாது. நான் வந்து முதல் டார்கெட்டே பண்ணுறதில்ல, உன்னையவே ஒரு ஆளாகவே மதிக்கிறதில்ல. நீ ஒரு எச்சக்கலை ஈத்தர நாய்ங்கிறது எங்களுக்கு எப்போயோ தெரியும். நீ வந்து எங்கள் பேரை சொல்லி வீடியோ போட்டு அது மூலிமா சம்பாதிக்க வந்திருக்கிற ஒரு சோத்துக்கு செத்த நாய்ங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுறது, உன்னைய பற்றியே பேசுகிறதில்ல, உன் டாப்பிக்கே எடுக்கிறதில்ல. ஆனாலும் நீயே திருப்பி திருப்பி உள்ளே வந்து நீயா வாண்டடாக வந்து எங்களை வாயை பிடுங்கி பார்த்த, எதுவுமே நடக்கலைன்ன உடனே என் மகனை வந்து நீ போய் தொட்டுட்ட. என் மகனை தொட்டு இன்றைக்கி அவன் யாருமே எதிர்பார்க்காத, எனக்கு இந்த நியூஸ் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாலேயே கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த மாதிரி இவ சொன்னதெல்லாம் அப்போ நான் கூட பொய்ன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வாக்குமூலம் கொடுத்தது வச்சது அப்படி இப்படின்னு சொல்லிலாம் உருட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ கூட நான் என்ன நினச்சேன்னா, இதெல்லாம் உருட்டு, இவன் என்ன வழக்கமாக இப்படி தானே உருட்டுவா, இப்பயும் அதே உருட்டு தான் உருட்ட போகிறா அப்படின்னு சொல்லித்தான் நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஆனால் இவளுடைய சகுனி வேலையும் இவளுடைய அந்த என்ன சொல்கிறது, நம்ம கூட இவ களிமண் மூலம்னு நினச்சோம். ஆனால் இவ வந்து ஒரு குள்ளநரிங்கிறத இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இது குள்ளநரித்தனம் தான். அதாவது எதிரிகளை வந்து நேரடியாக நேராக மோதி ஜெயிக்கிறவங்க தான் உண்மையான வெற்றி, அவங்களுக்கு தான் உண்மையான இது சொல்லலாம். ஆனால் இவ ஜெயித்தது வந்து வெற்றி கிடையாது. இவ வந்து ஜெயித்தது ஒரு கேவலம்.
கேவலம் அவ சொல்லுவா, எப்படியோ உன்னை வந்து வேதனைப்பட வச்சிட்டேன்ல, உன் பிள்ளைய வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன்ல, அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய வெற்றிம்பா. இது வந்து எச்சக்கலத்தனம். நீ மோதி என்னைய சவால் விட்டியில 10 நாளில் நான் உள்ளே தள்ளுறேன் உன்னைய, இத்தனாம் தேதிக்குள்ளே நீ உள்ளே போவேன்னு சொன்னீல, அதில் நீ ஜெயிச்சியா? இல்லை இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் சரி உன்னால் அதை சாதிக்க முடியாது. இப்போ அடுத்த டார்கெட் நீ யாரை பண்ணுவ? சூர்யாவோட பையனை பண்ணுவ. அதுக்கும் நீ வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்க. அவன் எப்படா வந்து ஸ்கூல் விட்டு வருவான், அவனும் இன்ஸ்டாகிராமில் இருக்கான், அவனையும் எப்படியாவது அதிலிருந்து யாரையாவது விட்டு இவனை ஏமாத்தின மாதிரி அவனையும் ஏமாற்றி எதுலையாவது உள்ளே சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ இப்போவே நீ பிளான் போட ஆரம்பிச்சிருப்ப. உன் புத்தி வந்து சாக்கடை புத்தி எப்படி யோசிக்குங்கிறது எங்களுக்கும் தெரியும். இனிமேல் இந்த தவறே வந்து அவனை வந்து, அதாவது நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது நீ ஏமாற்றி அது மூலியமாக நீ இப்படி பண்ணி விட்டுட்ட என் மகனை. இப்போ சொல்கிறேன், இனிமேல் இதிலேருந்து அவனை நான் காப்பாற்றி எப்படி வெளியே கொண்டு வரணும், அவனுக்கு திருப்பி எப்படி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீ செஞ்சது எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்க. பிரிஞ்சிருந்த ஒரு குடும்பத்தை ஒன்று சேர்த்துருக்க. சூர்யாவே இப்போ என்ன சொல்லிட்டா ஒரே வார்த்தையில், சுமிக்கு இனிமேல் வந்து நான் ஃபுல் சப்போர்ட்டுன்ட்டான். சுமியை வந்து இனிமேல் நான் எதுவுமே பேச மாட்டேன், எங்கள் அக்கா அப்படின்ட்டான். ஏன்னா நீ வந்து 3 பேரையும் பிரித்து விட்டு எங்கள் சூர்யா கிட்ட போய் உன்னுடைய ஆளுகளை வச்சு சுமியை ஏற்றி விடுறது, சுமி பக்கம் போய் உன் ஆளுகளை வச்சு சூர்யாவை ஏற்றி விடுறது, 2 பேர் பக்கமும் பகையை வளர்த்து விட்டு எனக்கு ஒரு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையவும் மன உளைச்சலையும் நீ கொடுத்துக்கிட்டு இருந்த அவ்வளவு நாளாக. இனிமேல் அது நடக்காது. இப்போ என்ன சொல்கிற? நல்லா பாருங்கள் மக்களே, 3 பேர் ஒன்றா தான் இருக்காங்க, இவங்க 3 பேரும் போடுறது கண்டென்ட்டு, நீங்கள் இவங்க பேசுகிறது இப்போ நாடகம்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இப்போ நீ சொல்லிக்கிட்டு இருக்க. நான் ஒன்று சொல்லவா, ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னா ஒருத்தவங்க உதவத்தான் செய்வாங்க. அது சூர்யாவாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும். இப்போ சூர்யாவோட பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை, சூர்யாவோட பிள்ளைங்க நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி ஜெயிலுக்கு போனாலோ இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி அவ பிள்ளைகளையும் நீ சிக்க வச்சாலும் சுமி சும்மா இருக்க மாட்டாங்க. சுமி வந்து நிற்பா முன்னால், என் மகன்னு சொல்லி வந்து நிற்பா. அதே மாதிரி தான் நேற்று சூர்யாவும் வந்து நின்றா. நேற்று நீ இப்போ பண்ணதுக்கு நாங்கள் என்ன பயந்து ஓடணுமா? நீ சொல்கிற எல்லாமே வந்து ஓடிட்டாங்க, ஒளிஞ்சிட்டாங்க, எங்கே போய் ஒளிஞ்சாங்கன்னே தெரியலை. குற்றாலத்துக்கு ஓடிட்டாங்களா, கொடைக்கானல் ஓடிட்டாங்களா, ஊட்டிக்கு போயிட்டாங்க, கேரளாவுக்கு போயிட்டாங்க, ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு உங்கள் அப்படியே ஐஸ்கிரீம் தின்னுக்கிட்டு நீ சந்தோஷப்பட்ட. நாங்களும் பார்த்தோம். உனக்கு கறியை பூசணுங்கிறதுக்காகத்தான் நேற்று நைட்டே சூர்யா 9 மணிக்கு நான் லைவ் போட சொன்னேன். உடனே அதில் அவள் பேசியிருக்கா, சுமிக்கு இனிமேல் எதுனாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அச்சு ஏன் மகன் அப்படின்னு சொல்லி அவள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா. உடனே நீங்கள் போடுறது கண்டென்ட்டு பார்த்தீங்களா மக்களே, இவங்க 3 பேர் ஒன்று தான், கூட்டு களவாணிகள்ங்கிற. நான் ஒன்று சொல்லவா, உன்னைய மாதிரி ஈவிரக்கத்த ஜென்மங்கள் கிடையாது உலகத்தில் யாரும். ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னா இன்னொருத்தவங்க வந்து நிற்பாங்க. என்னதான் பகை இருந்தாலும், சூர்யாவுக்கும் சுமிக்கும் பகை இருந்தாலும் அச்சு யார்?
என் மகன். அப்போ எனக்கு நான் அழுகிறத பார்க்கும்போது, நான் துடிக்கிறத பார்த்து சூர்யா துடிக்கிறா. அச்சுக்கு கஷ்டம்னா எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம்னா சூர்யாவுக்கு கஷ்டம், சுமிக்கு கஷ்டம்னா நேற்று சுமி அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே ஏங்க என் மகனை அப்படி இது பண்ணியிருக்காங்கங்க, அவனை என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி துடிச்சு துடிச்சு பேச பேச எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். நாங்கள் காரில் போய்கிட்டே இருக்கோம். அதை வந்து எனக்கு என் முகத்தில் இருக்கிற அந்த கவலைகளையும் கஷ்டத்தையும் என் கண்ணீரையும் பார்க்கும்போது சூர்யா கஷ்டப்படுறா. சுமி அழுகிறத கேட்கும்போது யாராக இருந்தாலும் கல் நெஞ்சமாக இருந்தாலும் கரையும். ஏன்னா பக்கத்தில் உட்காந்துருக்கிறவ சுமி யார், இவ பொண்டாட்டி அவள் வப்பாட்டின்னு சொல்லி இவளுக்குள்ள சக்களத்தி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் பெத்த பிள்ளைக்காக சுமி கலங்குறான். சுமி கலங்குறத பார்த்துட்டு சிக்கா கலங்குறான். அப்போ சிக்கா அழுகிறத பார்த்து அங்கே சூர்யா அழுகிறா பார்த்தீங்களா? அவ நான் இருக்கேன் சிக்கா, சுமி நீ அழுகாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவ தான் உண்மையான ஒரு மனுஷி. நேற்று அவள் மனுஷிங்கிறத நிரூபிச்சா. அவள் வந்து சுமி நான் இருக்கேன், அச்சுக்கு நானும் தாய் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னா உடனே இது வந்து உனக்கு கண்டென்ட் ஆயிருமா? ஏண்டி கேவலத்துக்கு பிறந்த கேவலமே, ஆ? உனக்கெல்லாம் வந்து அறிவு இல்லை. அப்போ வந்து யாரும் ஏதோ அடிச்சுக்கிட்டு சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதில் வந்து குளிர் காயிறவளா சூர்யா? நான் கேட்குறேன், நீ வந்து உட்காந்துக்கிட்டு நைட்டு பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்காம இருந்தேனா? ஆ? பாருங்க மக்களே, அவளுக்கு ஒன்றுனா இவ துடிக்கிறா, இவளுக்கு ஒன்றுனா இவன் துடிக்கிறான், இவங்க 3 பேருக்கு ஒன்றுனா அவன் பிள்ளைகளுக்கு ஒன்றுனா துடிக்கிறா. துடிப்பாங்கடி. அது தாண்டி உண்மையான மனுஷ ஜென்மம். அவங்க தாண்டி உண்மையான மனசு உள்ளவங்க, கல் நெஞ்சக்காரவங்க யாரும் கிடையாது. இதையும் நீ கண்டென்ட் ஆக்குற பாரு, இவங்க 3 பேர் ஒன்றா இருக்காங்க நாடகம் போடுறாங்கன்னு சொல்கிற பாரு, இதையும் கண்டென்ட் ஆக்கி காசாக்கணும்னு நினைக்கிற பாரு. நீ தாண்டி கேவலமானவ. யாராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் நாங்கள் நட்பு பார்ப்போம். எதிரியாக இருந்தாலும் அவளுக்கு ஆகாதவளாக இருந்தாலும் பிள்ளைக்கு ஒன்றுனா அவள் துடிப்பா. அவள் ரத்தம் கிடையாது, சூர்யாவோட ரத்தம் கிடையாது அச்சு, ஆனாலும் தனக்கு ஒன்றுங்கிற மாதிரி அவள் துடிக்கிறா. அப்போ இப்போ அன்னைக்கு இன்னைக்கு எப்படி இவ துடிக்கிறாளோ அதே மாதிரி தான் நாளைக்கு அவளுக்கு ஒன்றுனாலோ அவள் பிள்ளைகளுக்கு ஒன்றுனாலோ நாங்கள் துடிப்போம். ஒரு கஷ்டம் வரும்போது துன்பம் வரும்போது யார் துடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் உயிர் போகிற வரைக்கும், என் உயிர் இந்த மண்ணில் விழுந்து சாகுற வரைக்கும் நான் சூர்யாவுக்காகவும் சூர்யா பிள்ளைகளுக்காகவும் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். ஏன்னா ஒருத்தவங்களுடைய துன்பத்தில் யார் யார் பங்கெடுக்கிறாங்களோ, ஏன்னா அவன் நினச்சிருந்தா நேற்று வந்திருக்க கூடாதுல்ல. உன் பிரச்சனை நீ பாரு, நான் வந்து தனியாக போய் பேசிக்கிறேன் அப்படின்னு ஒதுங்கி இருக்கலாம்ல. வாச்சுக்கா நான் வர்றேன், எனக்கும் பிரச்சனை தான், என் பேரையும் தான் அதில் சேர்த்துருக்காவ, என்னங்கிறத நான் நேரில் நம்ம போய் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரேதா துணிஞ்சு வந்தால நாங்கள் எங்கேயும் போய் ஓடலை ஒளியலையில். நீ சொல்கிற மாதிரி நீ நேற்று நைட்டு உட்காந்துக்கிட்டு என்ன உருட்டின, ஆஃபீஸர்கிட்ட போய் பேசுனாங்களாம், அப்படியே ஐயையோ எங்களுக்கு இதில் சம்மந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கதறினாங்களாம் பதறினாங்களாம் சூர்யா. இவ சொல்கிறா, நாங்கள் எதுக்கு கதறணும் பதறணும், நியாயத்தை தான் பேசணும், எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது, எங்களுக்கும் அந்த நீ சொல்கிற ஆளுடைய அம்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்லை எங்கள் நம்பர்லேருந்து அந்த அம்மாவுக்கு எதுவும் நாங்கள் ஃபோன் பண்ணியிருக்கோமா, இல்லை ஏதாவது பேசியிருக்கோமா, இல்லை மிரட்டல் விட்டோமா, இல்லை அந்த அம்மாவோட பேர் தெரியுமா, ஊர் தெரியுமா, எந்த ஊரில் கேஸ் போட்டாங்கங்கிறதே எங்களுக்கு தெரியாதே. இப்போ கடைசியாக அந்த 3 நாளைக்கு முன்னால் தான் தெரியும். பாண்டிச்சேரியிலங்கிறது எங்களுக்கு 3 நாளைக்கு முன்னால் தான் தெரியும். அதுவே வந்து உண்மையாக ஃபேக்காங்கிறதே எங்களுக்கு டவுட்டு தான். அந்த அட்ரஸுக்கு போட்டால் அது வந்து ஏதோ நூடுல்ஸ் கடைக்கு போகுது, அந்த நம்பருக்கு போட்டால் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னொடனே சரி நாங்கள் அது போலியான புகார், இது உண்மை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போகலை. அது மேலே வந்து ஒரு அக்கறை எடுக்கலை, அது மேலே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொடுக்காம விட்டோம். ஆனால் இது வந்து உண்மையானது, இது வந்து இப்படிலாம் நடந்திருக்கு. ஏன்னா நீ வழக்கம் போல் நீ உருட்டுவாங்கிறது நினச்சி நாங்கள் விட்டுட்டோம் அசால்ட்டாக. ஆனால் நீ அதுலேயும் இந்த இவ்வளோ ஊழத்தனமான ஊழ வேலை பார்ப்பங்கிறது எங்களுக்கு அப்போ தெரியலை. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை. நாங்கள் வந்து தப்பு பண்ணலை, நாங்கள் தைரியமாக சொல்லிட்டோம், ஐயா என் நம்பர் இருக்குது, இந்த இருக்குது, என் ஃபோனு தான், இதிலேருந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அம்மா எங்கள் மேலே சொல்கிறது என்ன, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அம்மான்னு சொல்கிறவங்க, நாங்கள் அவங்களுக்கு வந்து ஏதோ மிரட்டல் விட்டதாகவும், நான் வந்து ஏதோ வந்து என் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதாகவும், நீங்கள் சொல்லிட்டா நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ நீ உருட்டி வச்சுருக்க அதில். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம். தப்பு பண்ணாதவன் எதுக்கு பயப்படணும்? நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தைரியமாக நாங்கள் போய் உண்மையை சொல்லிட்டு தான் வந்தோம். எங்கள் மேலே தப்பு இருந்தால் தானே நாங்கள் போய் ஐயா விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சனும் கதறணும். நாங்கள் எந்த தப்புமே பண்ணலையே. சூர்யாவுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இதில் நீயே அவளையும் சேர்த்து உள்ளே இழுத்து விட்ருக்க. உனக்கு எப்படி தெரியுமா, உன்னுடைய டெக்னிக்கை பூரா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா இது முழுக்க முழுக்க உன்னுடைய பின்னணியிலேருந்து உன் பின்பலத்திலேருந்து தயாரிக்கப்பட்ட பொய் புகாருங்கிறத நாங்கள் உணர்ந்துட்டோம். பார்த்தவொடனே தெரிஞ்சு போச்சே உன் பாணி எப்படின்னு. இப்படி தான் மதுரை கேஸில் பண்ணி வச்சுருந்த. இது மதுரை உன்னைய நீ திருச்செந்தூர் கூட்டு போனது சூர்யாவை, அவள் வந்து கேமரா இருக்குது ஹிட்டன் கேமரான்னு சொன்னது என்னைய. ஆக மொத்தத்தில் இதில் வந்து நீ வந்து இந்த மெடல் மெண்டலை இந்த சொறி தாத்தாவை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து நீ எங்களை எப்படி எப்படிலாம் கோர்த்து விட்ட, அதே பாணியை தான் இதுலேயும் கொண்டு வந்திருக்க. என் மகன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினேன், அவன் வந்து ஆபாசமாக வந்து காட்டினான் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குற. இதில் எப்படி வந்து சூர்யா எப்படி சித்தியாவ? சூர்யாவை போய் சித்தி சூர்யான்னு கொடுத்துருக்க, அவள் சித்தின்னு உங்ககிட்ட சொன்னால அப்போ நீயே ஒத்துக்கிறியா அவன் என் ரெண்டாவது பொண்டாட்டின்னு? அவளை கொண்டு வந்து சித்தின்னு சேர்த்து வச்சுருக்க. என்னைய இப்போ என் மகன் விஷயத்தில் எனக்கு என் மகனுக்கு அந்த விஷயம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. இதில் வந்து அந்த பொண்ணோட அம்மா கிட்ட வந்து நான் வந்து மிரட்டல் விட்டதாகவும் நான் ஏதோ பேசினதாகவும் அதையும் கோர்த்து விட்ருக்க, என்னைய சுமியவும் கோர்த்து விட்ருக்க. இது போக சம்மந்தம் இல்லாத இன்னொரு 2 பேரையும் சேர்த்து விட்ருக்க, அவங்க அண்ணனை சேர்த்து விட்ருக்க. கேட்டால் அவங்க அண்ணன் பின்னால் நின்று கை குஸ்கா பண்ணாங்கிற. அப்போ நீ இதில் எவ்வளோ பெரிய பித்தலாட்ட வேலையை நீ பார்த்து ஒரு பொய் புகாரை நீ கொடுத்துருக்கங்கிறது பப்ளிக்காக பகிரங்கமாக தெரியுது. இது பூரா பின்னணியிலேருந்து செயல்படுறது நீதாங்கிறது. இதுக்கு மேலே என்ன வேணும்?
இப்பயும் சொல்கிறேன், என் மகனை எப்படி நீ போட்ட பொய் குற்றச்சாட்டிலேருந்து காப்பாற்றணும், அவனை எப்படி கொண்டு வரணும், அவனுக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், உன் கண்ணு முன்னால் எப்படி நாங்கள் வாழ போகிறோங்கிறத நீ இனிமே தான் பார்க்க போகிற. நீ எந்த வாயை வச்சுக்கிட்டு தீபாவளி கொண்டாட முடியலைன்னு சொல்லி நீ சொன்னியோ அதே தீபாவளியை நான் குடும்பத்தோடு கொண்டாடி காட்டுவேன். என் குடும்பத்தோடையும் கொண்டாடுவேன், சுமி கூடையும் கொண்டாடுவேன், சூர்யா கூடையும் கொண்டாடுவேன், சூர்யாவோட பிள்ளைய கோகுல் திலீபா கூடையும் கொண்டாடுவேன். அதே மாதிரி சுமி, நான், என் மையன், பெரிய மையன், சின்ன மையன், என் பேரன் எல்லாரு கூடயும் நான் தீபாவளியை கொண்டாடுவேன். முடிஞ்சால் உன்னால், நான் சவாலாகவே சொல்கிறேன், தடுத்து நிறுத்திப்பார். உன்னுடைய அந்த வேலைத்தனத்தை நீ ஆரம்பி, என்னுடைய புத்தியவும் நான் காட்டுறேன். இதில் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். ஒரு தடவை தான் துண்டு தவறும், எப்பயுமே தவறாது. யானை இல்லை நான் சறுக்கி விழுந்ததுக்கு, நான் குதிரை விழுந்த நேரத்தில் அடுத்த நிமிஷம் எப்படி எந்திரிச்சு நிற்கிறேங்கிறத மாத்திரம் பார்க்குறியா? உனக்கு சவால். தீபாவளி வரைக்கும் இப்போ நாங்கள் தீபாவளிக்கு கொண்டாடுறோமா இல்லை நீ இப்போ உட்காந்துருக்க பாரு, ஓடி ஓடி ஒளிஞ்சு சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் இருட்டுக்குள்ளேயும் பிள்ளைகளை ஒரு பக்கம் பிரிஞ்சு புருஷனை ஒரு பக்கம் பிரிஞ்சு எங்கே இருக்கங்கிற. இப்போ நான் சொல்லவா, நான் தான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், இந்த இருக்கேன். இதை விட்டால் என் சூர்யா வீட்டுக்கு போவேன். எங்கேயும் நீ சொன்ன மாதிரி குற்றாலத்தில் ஓடி போய் ஒளியலை, எங்கேயும் கொடைக்கானலில் போய் பதுங்கலை, இல்லை எங்கேயும் ஊட்டியில் போய் வந்து ஒளியலை. இந்த தைரியமாக நாங்கள் உட்காந்துருக்கோம், எங்கள் மேலே தப்பு இல்லை, உன் பாச்சாலாம் இனிமேல் பழிக்காது. இதை மாதிரி தைரியமாக உன்னால் இருக்க முடியுமா? உன் பாச்சா இனிமேல் பழிக்குமா? நீ ஏன் இருட்டுக்குள்ளே வாழ்கிற ஒரு இத்து போன மூதேவி? இப்போ வரைக்கும் நீ எங்கே இருக்குன்னு சொன்னால் உனக்கு சம்மன் வந்துருன்னு சொல்லி ஓடி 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 ஒளியிற. இப்பயும் உன் பழைய வீட்டுக்கு எத்தனை சம்மன் போயிருக்கு தெரியுமா? அது உனக்கு தெரியுமா? உன்னை விசாரணை கூப்பிட்டு நீ எத்தனை இதுக்கு ஆஜராகலை? இங்கே ஒரு விசாரணை சம்மன்னா தைரியமாக போய் நின்று நான் தான் இந்த அறிக்கேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தப்பு பண்ணால் நான் உள்ளே போக தயார் அப்படின்னு சொல்கிறவன் தான் நான், சூர்யா, சுமி. எங்கள் மேலே தப்பு இல்லை, நாங்கள் நேராக நின்று ஜெயிச்சு காட்டிட்டு வந்திருக்கோம். இதில் உன்னுடைய அந்த எச்சக்கலை புத்தியிலையும் உன்னுடைய அந்த கேவலத்திலையும் மாட்டினது பாவம் அந்த சின்ன பிஞ்சு பையன், அவன் மாட்டிட்டான். இனிமே ஒன்று இதில் யாரும் மாட்ட மாட்டான். இதை மாதிரி தைரியமாக உன்னால் வெளியே வந்து பேச முடியுமா? உன்னால் வீடியோ நீங்கள் தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொன்னால் அடுத்த நிமிஷம் அந்த வீட்டுக்கு உனக்கு சம்மன் வரும். நீயே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு ஆள் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு. இதே ஐஸ்கிரீமு, இதே குலோப் ஜாமு, இதே பிரியாணி நாங்களும் போடுவோம். உனக்கு வெடியை நான் வைப்பேன். அதுவும் தீபாவளிக்கு உள்ள நாங்கள் கொண்டாடுறோம், வெடி வெடித்து கொண்டாடுறோம், பார்த்துக்குருவோமா? நன்றி மக்களே. மீண்டும் சாயங்காலம் 6 மணிக்கு நான் லைவில் வர்றேன். Okay, bye.